ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாட்டில் தூண்டி தான் ஃபேமஸாக போய்க்கின்னு இருக்குது. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவை இந்த நரம்பு. நல்லா பாருங்கள், இந்த நரம்பு நல்லா லென்த்தான நரம்பு வாங்கிக்கணும். வாங்கிட்டாச்சு. அதுக்கு அடுத்தது இந்த பாட்டில். நம்மக்கிட்ட வந்து சாதா அந்த பெப்சி இல்லை செவனப்பு இதுமாரி குடிச்சிட்டு போகிற பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டில் ஒன்று வாங்கிக்கணும். வாங்கி இந்த பாட்டிலை அது கூடவே வந்து இது வந்து அதை கட்டுவாங்கள்ல, இந்த ஈயம் சொல்லுவாங்கள்ல, இது வாங்கிக்கணும். ஒரு 4லேருந்து 5 ஈயம் வாங்கிக்கணும். வாங்கினீங்கன்னா இந்த பாட்டிலில் எப்படா தூண்டின்னு பார்க்காதீங்க. இந்த பாட்டிலில் வந்து மாட்டாத மீனே இருக்காது. குறைஞ்சபட்சம் 1 கிலோலேருந்து 1.5 கிலோ இந்த பாட்டிலில் மாட்டிக்கும். மாட்டுற மாதிரி தான் இது தூண்டி. இது ஆக்சுவலாக வந்து இதில் அதிகமாக மீன் பிடிக்கலாம், எல்லாத்த விட அதிகமாக மீன் பிடிக்கலாம் இந்த பாட்டில் தூண்டி. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்றதை காட்ட போகிறேன். நீங்கள் நல்லா இதை பார்த்துங்க. ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் தெரியாமல் போயிடும். நீங்கள் எங்கே என்ன கட்டணும்னு தெரியாமல் போச்சுன்னா மீன் மாட்டாது. ஆனால் கரெக்டாக இதை நம்ம கட்டிட்டோம்னா வச்சுக்க, மீன் டெய்லி மீன் நீங்கள் எடுக்காமல் போக முடியாது. 5 மினிட்ஸில் 1 கிலோ மீனாவது எடுத்துடலாம். நான் அதை வந்து லைவில் உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன், அப்போ உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம இதை எப்படி செய்ய போகிறோன்றதை உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு இதுமாரி ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு இதுமாரி ஏதாவது ஒரு இரும்பு கையில் சுடாத அளவுக்கு எடுத்து ஹீட் பண்ணிக்கணும். நல்லா ஹீட் பண்ணி பாருங்கள், ஹீட் பண்ணின்னு இருக்கேன். ஏன்னா இந்த பாட்டிலை வந்து நம்ம அந்த டைமில் இதை அழகாக கட் பண்ணணும். எந்த இடத்துல கரெக்டாக கட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்துன்னே இருந்தால் தான் உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஹீட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த வரும் பொருள் ஒரு இது இருக்கும், கோடு மாதிரி இருக்கும், அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுங்கள். இந்த இடத்துல லைட்டாக மார்க் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடம் மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா அது ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும். ஹீட் ஆகலை, இது ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும். நல்லா ஹீட் பண்ணால் தான் அதுக்குள்ளே போகும். ஹீட் ஆனால் தான் இதுக்குள்ளே போச்சுன்னா தான் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கத்தியை விட்டு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஹீட் ஆகணும் நல்லா. கரெக்டாக அந்த மார்க் பண்ண இடத்துல வந்து கரெக்டாக வைக்கணும். ஓகே, உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா? மார்க் பண்ண இடத்துல என்ன பண்ணணும், இந்த நுனி கத்தி கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கணும். அப்போ அதுக்குள்ளே போகிறது ஈஸியாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஓகேவா? இப்போ பண்ணியாச்சு மார்க்கு. கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி கரெக்டாக அந்த ரோவை பார்த்து கட் பண்ணணும். இந்த மாதிரி கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும்.
இது வந்து இங்கே யாருமே இந்த லோக்கலில் இருக்கிற யாருக்கும் இந்த முறை தெரியாது. நல்லா சொல்லிட்டேன், லோக்கலில் இருக்கிற யாரும் இந்த மாதிரி மீன் பிடிக்கிறது கிடையாது. ப்ரொஃபஷனலாக பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த இது எப்படி செய்யறதுன்னு தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாக்கா உங்களுக்கு எதுவுமே புரியாது. நல்லா சொல்லிட்டேன். இதில் நிறைய நீங்கள் எதிர்பார்க்கறத விட நிறைய மீன் பிடிக்கலாம். பார்த்தீங்களா? இதுக்குள்ள மீன் இப்படி போயிடுச்சுன்னா ரிட்டன் வர முடியாது. ரிட்டன் மீனுக்கு திருப்பி ரிட்டன் வர சக்தி கிடையாது. போகிறது தான் தெரியும். நம்ம ஃபோர்ஸாக அப்படி இழுக்கிறப்ப அந்த மீன் இது முன்னோக்கி தானே வரும். அப்போ இதுக்குள்ளேருந்து ரிட்டன் வரவே வராது, மாட்டிக்கும். இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணணும். ஷேப்பாக ஒரே லெவலாக இருக்கணும். ரெண்டாவது இதை வந்து நல்லா தீட்டிக்கணும். இந்த ஷேப் வந்து தீட்டி வச்சுக்கணும். தீட்டியாச்சா? இந்த மாதிரி தீட்டிக்கணும். இந்த மூடி இப்படி வச்சுக்கணும். இப்போ இந்த லென்த்தாக இருக்குதா, நம்ம வாங்கிக்கிற இதை கட் பண்ணிக்கணும். நரம்பு
இந்நிலையில் காவல்துறையின் அறிவுறுத்தல்களை
சவுண்டை கட் பண்ணுப்பா.
பல்வேறு வழி.
நரம்பு பார்த்தியாங்களா? இந்த நரம்பு நல்லா எடுத்துக்கணும் க்ளீனாக. இதுமாரி நரம்பு பிரித்து எடுத்துக்கணும்.
இந்த நரம்பில் சிக்கல் இருக்குது. என்ன பண்ணணும், நம்ம அந்த இது கரெக்டாக எடுக்கணும் நரம்பை. நம்ம டேப்பை கரெக்டாக பிரிக்காததுனால சிக்கல் வந்துச்சு இந்த நரம்புக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியாக அழகாக பார்த்து எடுக்கணும். இதை நம்ம தப்பு பண்ணிட்டோம். டேப் ரெண்டு இருக்குது, அதை நம்ம கவனிக்காமல் எடுத்ததுனால இந்த சிக்கல். ஸோ அது ஒன்றும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை, பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் பார்த்து பிரிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த லெவலுக்கு எடுத்து இதை மீதி வச்சுக்கணும். பார்த்தீங்களா, நல்லா கை விட்டு நல்லா இப்படி ஒரு ரெட்டை பட்டையில் சவுண்டா குறமா, ஏய் சவுண்டா குறடா. நல்லா உங்கள் மார் நீட்டுக்கு எடுத்துக்கணும். எடுத்து இங்கே ஒரு கட்டிங். இது ஏன்னா டைட்டாக இருக்கணும். இது மீன் எல்லாம் ஈஸியாக இழுத்துட்டு போயிடும், இழுத்து அறுத்துட்டு போயிடும் தூண்டியை. பாட்டிலோடைய எண்டில் இந்த மூடி இங்கே இருக்குல்ல, இந்த அப்படியே ஹோல்டு பண்ணு.